அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நமக்கு நாமே நாம பரிபூர்ணமான மனிதன், பரிபூர்ணமான முஸ்லீம் என்பதாக அடிக்கடி நமக்கு நாமே சொல்வதுண்டு. ஆனா இஸ்லாத்தினுடைய பார்வையில யார் பரிபூர்ணமான முஃமின், யார் பூரணமான முஸ்லீம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன ஹதீஸ அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா யுஹிப்ப லி அஹீஹி மா யுஹிப்பு லி நஃப்ஸி. உங்கள யாரும் உண்மையான முஃமினாக ஆக முடியாது எது எதுவரைக்கும் தனக்கு பிரியமானதை தன்னுடைய சகோதரனுக்கு பிரியப்படுற வரைக்கும் என்பதாக நபி அவர்கள் சொன்னாங்க. நாம நமக்காக பிரியப்படுற ஒரே ஒரு விஷயம், மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா நிம்மதி. நாம நிம்மதியாக வாழணும், நம்மளுடைய குடும்பம் நிம்மதியாக இருக்கணும், நம்மளுடைய உறவினர்கள் நிம்மதியாக இருக்கணும் என்பதாக நாம யோசிப்பதுண்டு. அதே போன்று நம்மளுடைய நடவடிக்கைகளினால் பிறர், அண்டை வீட்டிற்காரர், உறவினர்கள், நண்பர்கள் யாரேனும் துன்பமுறுகிறார்களா, அவங்களுக்கு நம்மளால் நிம்மதி போய் சேருதா என்பதாக நாம நம்மளுடைய வாழ்வை கொஞ்சம் சோதித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். வல்லோன் அல்லாஹ் நம்மளுடைய ஈமானை பரிபூர்ணப்படுத்தி தருவானாக, பிறர் நலத்தோடு வாழக்கூடிய நசீபை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.